டிஜிட்டல் உலகத்தின் அன்பான பயணிகளே, வணக்கம். இன்றைய உலகம் முழுக்க டிஜிட்டல். இப்போ எங்கள் வாழ்க்கையில் mobile, internet, online banking, online shopping, WhatsApp, Facebook இவை இல்லாமல் நடக்கின்றதே கஷ்டம். ஆனால் இணையம் எவ்வளவு உதவியாக இருக்கின்றதோ அவ்வளவு ஆபத்தும் இருக்கின்றது. அதனால் தான் இன்றைக்கு நாம் பேசப் போகின்றது இணைய சட்டங்கள், srilanka cyber law. Cyber law என்றால் என்ன? இணையம் மூலம் யாராவது எங்களை ஏமாற்றினால், மிரட்டினால், கெட்ட வார்த்தையால் பேசினால், எங்கள் போட்டோ வீடியோக்களை அனுமதி இல்லாமல் யூஸ் பண்ணினால், ஆன்லைனில் பணம் திருடினால், இதெல்லாம் குற்றம் என்று சொல்லுகின்ற சட்டம்தான் சைபர் லோ. ஸ்ரீலங்காவில் முக்கியமான இணைய சட்டங்கள் உள்ளன. முதலாவதாக கம்ப்யூட்டர் கிரைம் ஆக்ட், அதாவது ஹேக்கிங், டேட்டா திருட்டு, இணைய மோசடிக்கு எதிரான சட்டங்கள். இரண்டாவதாக எலக்ட்ரானிக் டிரான்சாக்ஷன் ஆக்ட், அதாவது ஆன்லைன் அக்ரிமெண்ட், டிஜிட்டல் சிக்னேச்சர்ஸ் எல்லாம் சட்டப்பூர்வமானது. மூன்றாவதாக டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட், நம்ம personal data, phone numbers, NIC, bank details எல்லா பாதுகாப்பும் சம்பந்தப்பட்டது. அடுத்ததாக online harassment law, Facebook, WhatsApp, இன்ஸ்டாகிராமில் அச்சுறுத்தல், அவதூறு செய்தல் என்பன குற்றங்கள். எல்லாம் எங்களுக்கு நடக்கின்ற விடயங்கள். அதனால்தான் இன்டர்நெட் நல்லதுதான், ஆனால் கவனமின்றி பயன்படுத்தினால் அதே இன்டர்நெட் சட்ட சிக்கல்களையும் கொண்டு வரும். கிளிக் செய்ய முன் யோசியுங்கள், ஷேர் செய்ய முன் சரி பாருங்கள், ஆன்லைனில் பாதுகாப்புடன் இருங்கள். நன்றி நண்பர்களே.